Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நவம்பர் மாசம் 16ஆம் தேதி சனிக்கிழமை, கார்த்திகை மாசத்தோட முதல் நாள். இந்த நாள் நமக்கு அபூர்வமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல ஒரே 1 ரூபாய் மட்டும் இருந்தாலே போதுமானது. பல கோடிக்கு அதிபராக கூடிய வாய்ப்பு நிச்சயமா எல்லாருக்குமே ஏற்படும். தினமும் பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமா உங்க கைகள் மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பணமும் சேர ஆரம்பிக்கும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு கார்த்திகை மாசத்தோட முதல் நாள். கார்த்திகை மாசம்னு சொன்னாலே திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் தான் நம்ம எல்லார் ஞாபகத்துக்கும் வரும். அதே மாதிரி ஐயப்பன் வழிபாடு, ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை மாசத்துலதான் மாலை போட்டு விரதம் இருந்து ஐயப்பன் கோவிலுக்கு போவாங்க. இது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த கார்த்திகை மாசம் பாத்தீங்கன்னா ஐயப்பன், சிவபெருமான், முருகப்பெருமான் மற்றும் பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. இப்படிப்பட்ட கார்த்திகை மாசத்தோட முதல் நாள் கிருத்திகை நட்சத்திரத்துல வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த கார்த்திகை மாசம் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த கிருத்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரத்துல வரக்கூடிய கார்த்திகை மாசத்தோட முதல் நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு 4 நாட்கள் மட்டும்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நமக்கு வரும். அதுலயும் இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் நமக்கு இந்த வருஷத்தோட, அதாவது 2024வது வருஷத்துல வரக்கூடிய கடைசி வாய்ப்புன்னே சொல்லலாம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கு உகந்த இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்படி சனிக்கிழமை, கார்த்திகை மாசத்தோட முதல் நாள், கிருத்திகை நட்சத்திரம், இது மூணும் ஒன்னா சேர்ந்து 7 வருடங்களுக்கு பிறகு இன்னைக்கு நமக்கு வந்திருக்கு. அந்த வகையில இந்த நாள் நமக்கு அபூர்வ சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே சொல்ல வேண்டிய வார்த்தைய பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம அந்த வீடியோல பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும், வேலை கிடைக்கிறதுக்கும், திருமணம் நடக்கிறதுக்கும், சொந்த வீடு வாங்குறதுக்கும் இன்னைக்கு முருகன் கோவில்ல செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான வழிபாடை பத்தியும், இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல செய்ய வேண்டிய மகாவிஷ்ணுவுக்கான வழிபாடை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த கார்த்திகை மாசம் ஃபுல்லா இந்த இடத்துல நீங்க தீபத்தை ஏத்தி வச்சாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமையும் எவ்வளவு பெரிய கஷ்டமும் இந்த கார்த்திகை மாசத்துக்குள்ளே தீரும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாடு பத்தியும் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
இப்படி ஒரே வீடியோல பலவிதமான தகவல்களை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த கார்த்திகை மாசத்தோட முதல் நாள்ல பணத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுவும் செலவே இல்லாத வகையில ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம். அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் செய்யலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நான் தம்ப்நெயில்ல சொல்லியிருக்கிற மாதிரி ஒரே 1 ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படும். மஞ்சள் கலந்த தண்ணீர்ல இந்த 1 ரூபாய் நாணயத்தை நனைச்சிட்டு அதை ஈரமில்லாத மாதிரி சுத்தமான காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 1 ரூபாய் நாணயத்தை நீங்க சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஏதாவது ஒரு வாசனை திரவியம் தேவைப்படும். வாசனை திரவியம்னு சொல்லும் போது நீங்க பெர்ஃபியூம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி உங்ககிட்ட பெர்ஃபியூம் இல்லைன்னா பாடி ஸ்ப்ரே, அத்தர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இப்படி எதுவுமே இல்லைன்னா மஞ்சள் தூளை, அதாவது ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன பெர்ஃபியூமும் ஒரே ஒரு சொட்டு இருந்தாலே போதுமானது. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எல்லாருமே செய்யக்கூடிய வகையில எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்ய வேண்டாம். பொதுவா உங்க வீட்டுல நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், ஐஸ்வர்யம் பெருகணும்ன்ற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்க கைகள் ராசியான கைகளா, பணத்தை ஈர்க்கக்கூடிய கைகளா மாறணும்னு சொல்லி மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இதனால உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இந்த மாதிரி மூச்சை 3 முறை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடணும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான், சிவபெருமான், மகாவிஷ்ணு, மகாலட்சுமி தாயார்கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
இந்த கார்த்திகை மாசத்தோட முதல் நாள் உங்க குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஆரம்பத்தை கொடுக்கணும், பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நீங்க இழுத்து வச்சிருக்கக்கூடிய வாசனை திரவியத்தை உங்க வலது கை ஆள்காட்டி விரல்ல ஒரு சொட்டு விட்டுக்கோங்க. இப்ப பெர்ஃபியூம் பாடி ஸ்ப்ரேனா ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரே மட்டும் வலது கை ஆள்காட்டி விரல் ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கர்ல நீங்க தடவி விடுங்க. அப்படி இல்ல நீங்க ஜவ்வாது எடுத்திருக்கிறீங்க, இல்ல பச்சை கற்பூரம் எடுத்துக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா மஞ்சள் தூள் எடுத்துக்கிறீங்கன்னா வலது கை ஆள்காட்டி விரல்ல ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு நீங்க இதை தடவி விட்டுக்கோங்க. ஒரு துளி அளவுக்கு இருந்தாலே போதுமானது. இப்போ உங்க இடது உள்ளங்கையில அந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. இப்ப நாம வலது கை ஆள்காட்டி விரல்ல வாசனை திரவியத்தை அப்ளை பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு மேல, அதாவது இந்த 1 ரூபாய் காசுக்கு மேல உங்க கைகள் படக்கூடாது. இடது கையில காசு வச்சிருக்கீங்க, வலது கை ஆள்காட்டி விரல்ல வாசனை திரவியம் வச்சிருக்கிறீங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்துக்கு மேல 1 சென்டிமீட்டர் அளவுக்கு இடைவெளி விட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இது பாத்தீங்கன்னா ரூனே சிம்பல்னு சொல்லுவாங்க. ரூன்ஸ்ல நிறைய வகை சிம்பல்ஸ் இருக்கு. நான் நிறைய பதிவுகள்ல நிறைய ரூன் சிம்பலை பத்தியும் சொல்லியிருக்கேன். இதுல பாத்தீங்கன்னா நமக்கு வலது கை பக்கத்துல இருக்கிறத ஃபெகு சிம்பல்னு சொல்லுவாங்க. இது நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா இடது கை பக்கத்துல இருக்கக்கூடிய சிம்பல் நமக்கு ஒரு நல்ல ஆரம்பத்தை, அதாவது நியூ பிகினிங்கை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில கார்த்திகை மாசத்தோட முதல் நாள் நமக்கு ஒரு நல்ல ஆரம்பத்தை பணவரவுல ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக தான் இந்த ரெண்டு சிம்பலையும் இன்னைக்கு நாம ஒன்னா சேர்த்து பயன்படுத்துறோம். இப்ப நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இடது உள்ளங்கையில காசை வச்சுக்கிட்டு வலது கை ஆள்காட்டி விரல்ல வாசனை திரவியத்தை அப்ளை பண்ணிட்டு அந்த காசுக்கு மேல படாத மாதிரி உங்க கைகளை வச்சு இந்த ரெண்டு சிம்பலையும் வரையணும். இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. ஒரு சிலர் போட்டு குழப்பிக்குவீங்க, ரொம்பலாம் குழப்ப தேவையில்லை. இங்க நாம எந்த ஒரு பேப்பரும் யூஸ் பண்ண போறதில்ல, எந்த ஒரு பேனாவும் யூஸ் பண்ண போறதில்ல. இடது கையில 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கிட்டு அந்த காசுக்கு மேல உங்க கை படக்கூடாது. படாம வலது கை ஆள்காட்டி விரலால இந்த ரெண்டு சிம்பலையும் வரைஞ்சுக்கோங்க. இது ஏன் இப்படி பண்றோம்னு பாத்தீங்கன்னா, நம்மள சுத்திலும் ஒரு சூட்சம உடம்பு இருக்கு. அதை தான் நாம ஆறான்னு சொல்லி சொல்றோம். உயிருள்ள பொருட்களுக்கு மட்டும் இல்லாம உயிரில்லாத எல்லா பொருட்களுக்குமே ஆறாங்கிறது கண்டிப்பா இருக்கும். இப்ப அந்த 1 ரூபாய் காசோட ஆறால தான் நாம இப்போ இந்த சிம்பலை வரைஞ்சிருக்கோம். இத பத்தி விளக்கமா சொல்லணும்னா இந்த வீடியோ இன்னும் லென்த்தா போகும். அதனால அந்த 1 ரூபாய் நாணயத்தோட ஆறால இந்த ரெண்டு சிம்பலையும் வரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரே ஒரு நிமிஷம் உங்க கைய, அதாவது இடது கைய மூடிக்கோங்க. அந்த கைக்குள்ள அந்த சிம்பல் வரைஞ்ச 1 ரூபாய் நாணயம் இருக்கும். இப்படி மூடி வச்சுக்கிட்டு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல கட்டுக்கட்டா பணம் சேர்ந்திருக்கிற மாதிரியும் நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். இதுக்கப்புறமா இந்த 1 ரூபாய் நாணயத்தை ஏதாவது ஒரு பேப்பர்லயோ துணிலையோ நீங்க மடிச்சு வச்சுக்கோங்க. இதை எதுக்காக செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த 1 ரூபாய் நாணயத்தை ஒரு வாரத்துக்கு நீங்க செலவு பண்ணாம இருக்கணும். அதுக்கு உங்களுக்கு அடையாளம் தெரியணுங்கிறதுக்காக தான் ஏதாவது ஒரு பேப்பர்லயோ துணிலையோ மடிச்சு வைக்க சொல்லி சொல்றேன். இப்படி மடிச்சு வச்சிருக்கக்கூடியது ஒரு வாரம், அப்படி இல்லைன்னா 10 நாள் வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கப்புறமா இந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்க செலவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.